இன்றைக்கி தேதிக்கு அதிமுகவில் Edappadi பழனிசாமியை தவிர்த்து விட்டு மற்ற யாருமே களமாட முடியல. கிட்டத்தட்ட ஒரு 180 தொகுதிகளுக்கு பயணப்பட்டு விட்டார். அவருக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கள நிலவரம், என்ன தேர்தல் சூழல் எல்லாம் தெரியும். கூட்டணி வலிமையாக அமைப்பேன் அப்படின்னு சொன்னாரே தவிர நீங்கள் பிரிந்து போனதை சேர்ப்பேன் அப்படின்ற விஷயத்துக்கு வரல. அதனால தான் சொல்கிறேன், இந்த 50 கோடி விவகாரம் திரும்ப வந்துடுறேன். இப்போது இந்த 50 கோடி வாங்கின விஐபி சும்மா இருக்காமல் என்னெல்லாம் கலாட்டா பண்ணுறார். டெல்டா மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் சென்டராக இருந்தது வைத்தியலிங்கம். வைத்தியலிங்கத்தை இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வந்து கட்சியில் சேர போகிறாரு அப்படிலாம் பேச்சு வந்தது எங்கள் vijay கட்சியில். அவர் ஒரு பேட்டி கொடுத்தார், நாங்கள் இணைவதற்கு தயாராக இருக்கிறோம், இல்லை என்றால் தனி கட்சி அப்படின்னு சொன்னார். இப்போது அந்த வைத்தியலிங்கம் மனமாற்றம் அடைந்து vijay கட்சியில் இணைவதற்கு தயாராகிவிட்டார்.
ops தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுமா?
ஏங்க, அவர் எப்போங்க கட்சி தொடங்குறது, அவர் எப்போ கூட்டணி அமைக்கிறது? அவர் நம்பி இருந்த செங்கோட்டையன், இப்போ யோசித்து பாருங்க, முதல்ல மனோஜ் பாண்டியன் ஒரு தனி அணி, உரிமை மீட்கும் தொண்டர் அணி அப்படிலாம் பேரை வச்சுக்கிட்டாரே தவிர அது ஒரு தனி கட்சியாக தொடங்குவதற்கு ஏன் தயக்கப்பட்டார்? காஞ்சிபுரத்தில் அப்படி ஒரு கட்சி தொடங்குவதற்கான மாநாடு நடத்தப்படும் என்று ops அறிவித்தார். தொடங்கினாரா? இல்லை. டெல்லி போகிறார் அப்படின்னாங்க கட்சிக்கு. கடையில் திடீர்னு யாரோ ஒரு அழுத்தம், எங்கிருந்தோ ஒரு அழுத்தம், உடனே அடங்கி போயிடுறார். இது வந்து பெரிய சிக்கல் ஓபிஎஸ்க்கு. அதை தெரிந்து கொண்டு தான் மனோஜ் பாண்டியன் ஓடி போய் தனது தொகுதியை தக்க வைத்து கொண்டு திமுக சேர்ந்து விட்டார். இப்போ இதே போல் செங்கோட்டையன் பிரிந்தவர்களை ஒன்று சேர வேண்டும், நீங்கள் ஒரு முடிவு எடுங்கன்னு சொன்னால் போய் தேவர் ஜெயந்தி அன்னைக்கு ஒன்றா காரில் போன ops, ttv உள்பட எல்லோரும் பேசினார்கள். ஆனால் செங்கோட்டையன் எங்கே போனார்? இங்கே போய் சென்றார். சரி, இப்போ பணம் வாங்கின விஐபி என்ன பண்ணுறாருன்னா, சரி அதிமுகவை வந்து நம்ம வந்து அழிக்க வேண்டும் அப்படின்னு அசைன்மெண்ட் நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கத்தை பேசிட்டார். வைத்தியலிங்கம் தயாராக இருப்பதாக தகவல். இதற்கிடையில் ttv கிரீன் சிக்னல், நான் ஒரு அலைன்ஸோடு வரேன், ttv கட்சியில் எனக்கு அந்த விஐபி கிட்ட சொல்கிறார், எனக்கும் வந்து நீங்கள் தொகுதி உடன்பாடு எத்தனை தொகுதியில் என்று பேசிவிடுங்கள். இப்போ ops மட்டும்தான் தவிக்கிறார். ops தனி அணி அமைத்து vijay கட்சியுடன் போகிறாரா, அல்லது செங்கோட்டையன் வைத்தியலிங்கம் போல?